ஜனவரி 18, 2026 அன்று பொங்கல் பண்டிகை முடித்த அடுத்த நாளே நம்மளுடைய ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரியிலே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு விவசாயிகள், முக்கியமாக தமிழக பாதுகாப்பு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஈசன் முருகேசன், ஈசன் முருகசாமி, தலைவர் சண்முக சுந்தரம் மற்றும் சங்க விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தியை நான் கேட்டறிந்தேன். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். அதனால் தான் இந்த தமிழக பாதுகாப்பு விவசாயிகள் சங்கத்தின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் தமிழக நீதி சங்கம் என்ற ஒரு சமூக அமைப்பு. மக்கள் சார்ந்த உரிமைகளுக்கும் இனம் சார்ந்த உரிமைகளுக்கும் தமிழர்களுடைய பாதுகாப்புக்கும் நாங்கள் இயங்கி வருகிறோம். நாங்கள் வேலூரிலே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஒரு மாநாட்டுக்கு போய் கொண்டிருந்தோம். இந்த துயரமான சம்பவத்தை கேட்டு மனம் வருந்தி இங்கே வந்திருக்கிறோம். பொங்கல் என்றால் தை திருநாள், விவசாயிகளுடைய ஒரு திருநாள். காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஏர் உழுது விவசாயம் செய்து வருட பயிரை அறுப்பு செய்து விவசாயிகளிடம் அப்போதான் விவசாயிகளுடைய பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை. தை திருநாளாம் தமிழர் திருநாள், விவசாயிகளுடைய பண்டிகை. அடுத்த நாள் விவசாயிகளுக்கு உதவியா இருக்கக்கூடிய மாடுகள் ஆடுகளுக்கு போடக்கூடிய மாட்டு பொங்கல், அடுத்து காணும் பொங்கல். ஒரு பொங்கல் வேளையிலே ஒரு விவசாய சங்க தலைவரை கைது செய்திருப்பது மிகவும் அவல நிலை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேச துரோக குற்றம் எதுவும் செய்தீர்களா? தேச துரோகம் எதுவும் பண்ணீங்களா? மக்களுக்கு அச்சுறுத்தும் எதுவும் பண்ணோமா? ரவுடிசம் எதுவும் வெட்டுக்குத்து கொலை கொள்ள பேங்க் எதுவும் கொள்ளடிச்சீங்களா? மக்கள் விவசாயம் செய்தார்கள், மக்களுடைய கூலி உயர்வுக்கு குரல் கொடுத்தார்கள், அதற்கு ஒரு கைது செய்யலாமா? இது துயரமான சம்பவம், வருத்தப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு சாப்பாடு வேணும்னா விவசாயம் இன்னைக்கு சேத்துல இறங்கி நாத்து நட்டு நீர் பாய்ச்சினாதான் சோறு கிடைக்கும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சுன்னா ஒன்னும் அரிசியோ பருப்போ கரும்போ கீரையோ இல்ல எதுவுமே உங்களுக்கு கம்ப்யூட்டர்ல இருந்து வரப்போறது கிடையாது. ஏற்கனவே விவசாய நலத்தை சிப்காட் மூலியமாகவும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட்டுக்கு எடுத்திருப்பதாக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. ஒரு விவசாயி கைது செய்யலாமா? இதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விவசாயிகள் கைதை கண்டிக்கின்றோம்,
விவசாய கைதை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விவசாயத்தை பாதுகாக்கவரை கைது செய்வதை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவரை விடுதலை செய்.
தமிழக விவசாய தலைவரை விடுதலை செய்.
ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
முருகசாமியை விடுதலை செய்.
சண்முகம் சுந்தரம் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் விடுதலை செய்.
சண்முக சுந்தரம் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் விடுதலை செய்.
உயர்த்து, உயர்த்து, விவசாயி கூலியை உயர்த்து.
உயர்த்து, உயர்த்து. கூலியை உயர்த்து.
பாதுகாத்து, பாதுகாப்பு,
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், வேண்டும், உழைப்புக்கேற்ற கூலி வேண்டும்.
விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், வேண்டும். உழைப்புக்கேற்ற கூலி வேண்டும்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விவசாயிகளை விடுதலை செய்.
விவசாயிகளை விடுதலை செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விவசாயியின் துயரை, விவசாயி துன்புறுத்தும் அரசை கண்டிக்கின்றோம்.
விவசாய அரசை கண்டிக்கின்றோம்.
நன்றி.